இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, உடம்புல உள்ள கருமை, அதாவது நம்ம கை காலு நம்ம மடக்கிற இடத்துல மேக்ஸிமம் வந்து கருப்பா இருக்கும். அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அக்கந்தோசிஸ்னு ஒரு பாக்டீரியா அது வந்து ஃபார்ம் ஆகிறனால தான் அந்த கருமை வந்து உருவாகுது. சில பேர் சொல்லுவாங்க டெட் செல். ஆக்சுவல் டெட் செல்லு இல்லை, டெட் செல் மாதிரி ஒரு இதுவாகும். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, அது வந்து உடம்புல உள்ள இன்சுலின் அளவு கம்மியாகிறப்ப அந்த பாக்டீரியாவோட அளவு கொஞ்சம் அதிகமாகும். இன்சுலின் அளவு கம்மியாகிற ரீசன் பார்த்தீங்கன்னா sugar. நம்ம உடம்புல அதிகமாக sugar இருக்கிற பாக்டீரியா ஐட்டம்ஸ் இந்த மாதிரி நம்ம ரெகுலராக நம்மளால அறியாமல் இருக்கிற சுகர்னால இதோட இது வந்து அதிகமாகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இன்னொரு ரீசன் இருக்கு. மெயின் பார்த்தீங்கன்னா ஹீட்டு. நம்ம கை காலெல்லாம் மடக்கிட்டு இருக்க போகும்போது அந்த இடத்துல வந்து எப்பவுமே ஹீட் அதிகமாயிட்டே இருக்கும். அந்த ஹீட்னாலையும் அந்த பாக்டீரியாவோட வளர கொஞ்சம் இது அந்த இடத்துல வந்து படர்ந்து அந்த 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 தோலை ஃபுல் டெட் செல் ஆக்கி பிளாக் கலர் ஆகிறதுக்கு ரீசன் ஒன்று. ஓகே, இது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து தயிர், கற்றாழை, இது போக பேக்கிங் சோடா, லெமன் இதெல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அந்த இடத்துல கருமையா இருக்கிற இடத்துல ஃபுல்லாக நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அதோட கலர் மாறும். ஏன்னா அந்த பாக்டீரியா வந்து கொஞ்சம் அந்த இடத்துல பரவி இருக்கிறனால அந்த ரெட் செல் அப்படியே இருக்கும். அது கொஞ்சம் லைட்டாக ரிமூவ் பண்ணிட்டு இருந்தாலே லைட்டாக கொஞ்சம் லேயர் வந்து டக்குன்னு கலர் மாறும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.